Hi everyone, welcome back to Always Be Unsatisfied. So நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என்னோடய வெரிகோஸ் வெயின்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்து நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுவுமே சரியாகலை. ஸோ அதனால் வந்துட்டு இங்கிலீஷ் மெடிசன் பதிலாக முடிஞ்ச அளவுக்கு நமக்கு ஆயுர்வேதிக் ஃபுட் கண்ட்ரோல் இந்த மாதிரி பண்ணுறதுனால நல்லபடி நம்மளால் அடுத்த லெவலுக்கு போகாமல் குணப்படுத்த முடியும். குணப்படுத்த முடியாது, பட் ஆனால் உங்களால் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வெரிகோஸ் வெயின்ஸில் வந்துட்டு வாஸ்குலர் அல்சர், வெரிகோஸ் நிறையா மாடல்ஸ் இருக்குது. எனக்கு இருக்கிற வந்து வாஸ்குலர் அல்சர்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நாள் இந்த இடத்துல வந்து பிளாக் கலரில் ஆயிடுச்சு. இந்த கரக்கல்ல இந்த இடத்துல கருப்பு பிளாக் கலரில் ஆயிடுச்சு. இதுக்கு டாக்டர் சொன்னது junk foods, food habits, first food habits, weight loss, இதை மட்டும் பண்ணு சரியாயிரும்னாங்க. பட் ஆனால் சரியாகிற மாதிரி தெரில. அப்படிலாம் சர்ஜரி போகணுன்னாங்க. பட் சர்ஜரி போனால் என்ன ஆகும்னா அடுத்த லெவலில் உங்களால் வந்து நின்றுக்கிட்டே வேலை பார்க்க முடியாது. சம்டைம்ஸ் சர்ஜரி பண்ண இடத்துல வந்து பிளட் லாஸ், பிளட் லீக்கேஜ் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி சர்ஜரி எடுத்துக்கிட்டவங்க, வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணா சலூன் கடை வச்சுருக்காங்க, ஒரு அண்ணா டீ கடை வச்சுருக்காங்க, அவங்களாம் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீ வந்து சர்ஜரி பண்ண அப்படின்னா திரும்பவும் உனக்கு வரதான் செய்யும், உன்னால் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து நிறையா ஃபோட்டோஸ் பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு எப்படி சொல்கிறது, காலில் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்டில் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து கிளிக் பண்ணும்போது நுரையீரல், இதயம், இந்த மாதிரி ஒரு சில உடலில் இருக்க உறுப்புகளை வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 to 15 நீங்கள் வாக் பண்ணும்போது வித்தவுட் செப்பல், செப்பல் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், வாக் பண்ணுங்கள். அப்படி வாக் பண்ணும்போது அந்த கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கற்கள்னால உங்கள் காலில் உள்ள பாயிண்ட்ஸில் ஏதாவது ஒரு பாயிண்ட்டில் வந்து ப்ரெஷர் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். நானும் எவ்வளோ மெடிசின்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் சைட் எஃபெக்ட் ஆனதான் மிச்சம். பட் ஆனால் வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து குறைஞ்ச மாதிரி தெரியலை. பட் இதுக்கு பதிலாக ஒரு சில ரெமடிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சின்ன சின்ன யோகாஸ் உங்களுடைய கால் விரல்களை புஷ் பண்ணுறது மூலிமா பிளட் பம்ப் ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஜங்க் ஃபுட்ஸு, மைதா, புரோட்டா இந்த மாதிரி பொருட்களை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா உங்கள் கால்களை இந்த மாதிரி புஷ் பண்ணி தூக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் மூலயமா உங்கள் காலில் இருக்கக்கூடிய ரத்தம் தேங்காமல், அதாவது வெரிகோஸ் வெயின்ஸ் வந்தவங்களுக்குன்னு இல்லை, நீங்கள் பேங்க்கில் உட்காந்து வேலை பார்க்குறீங்க, இப்போ உங்கள் அண்ணன் பேங்க்கில் உட்காந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவங்களுக்கு பேங்க்கில் கால் தொங்க விட்டு உட்காரும்போது ஒரு ரிலாக்ஸேஷன் கால் விரல்களை இந்த மாதிரி பம்ப் பண்ணுறதுனால நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்றத சொன்னாங்க. ஸோ அப்பப்போ வந்து கொஞ்சம் உங்கள் காலுக்கு வந்து மசாஜ் பண்ணுங்கள், ரிலாக்ஸேஷன்ஸ் பண்ணுங்கள். இது மூலயமா பிளட் பம்பிங் ஆகிற வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் வெரிகோஸ் வெயின்ஸில் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எதுக்கு எப்படி வெரிகோஸ் வெயின்ஸ் வரும், அது எதனால் வரும், எங்கே பிளாக் ஆகும், என்னன்றது எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ் கேட்டிருப்பீங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஓகே, உங்களால் வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஹீலர் பாஸ்கர் வீடியோவும் சரி, ஏன்னா இன்றைக்கி வந்து மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து ஹீலர் பாஸ்கர், சிகே நந்தகோபாலன் சார்லாம் வந்து நிறையா வீடியோஸ் போட்டிருப்பாங்க. சிகே நந்தகோபாலனும் ஹீலர் பாஸ்கர் சொல்கிறது ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், வெரிகோஸ் வெயின்ஸுக்கு நோ டேப்லெட்ஸ், நோ மெடிசின். இது வந்து உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் தான். ஹீலர் பாஸ்கர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, டெய்லி வீட்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் செவத்தில் சாயாமல் கால் நீட்டி உட்காந்துக்கோ, நீட்டி உட்காந்து அப்படி வரப்பாக வச்சுக்கோ, அப்போ உனக்கு ப்ளட் ப்ரெஷர் ஆகும். நீங்கள் வந்து யோகா அது மாதிரி பண்ணும்போது யோகா கிளாஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, விரல்களை நல்லா இப்படி மடக்குங்க, மடக்கி விரியும் போது ப்ளட் ப்ரெஷர் மேலே வரும் அப்படின்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு வந்து 5000 ஸ்டெப்ஸ் ட்ரை பண்ணுங்கள். நானும் இப்போ ரொட்டீனாக தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுபோக அப்பப்போ வந்து கால்கள் வந்து செருப்பு இல்லாமல் கொஞ்சம் நேரங்கள் நடங்க. நமக்கும் பூமிக்கும் உள்ள ஒரு சில சின்ன ஒரு கனெக்ஷன் தான். இந்த ரெண்டு டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. அரிப்பு எடுக்கக்கூடிய உணவுப் பொருள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காய்லாம் ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. ஜங்க் ஃபுட்ஸு, புரோட்டா, தயவு செஞ்சு புரோட்டாவை திரும்பி கூட பார்த்துறாதீங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல டிப்ஸோடு உங்களை நான் திரும்ப பார்க்குறேன். Thank you.